திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் மற்றுமொரு நிகழ்வாக இன்று நாம் செல்லவிருக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம் ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் 136ஆவது ஆலய பயணமாக ஐந்து கடல்களை நோக்கி, கடற்கரையை நோக்கி, கடற்கரை சிவாலயம் நோக்கி செல்லவிருக்கிறோம். முதலில் மதுரையிலிருந்து பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்தில், சிவன் ஆலயத்தில் அவரை வணங்கி வழிபட்டு புறப்படவிருக்கிறோம். மாரியூர் என்ற ஊர், அதன் பிறகு பார்த்திங்கன்னா சேதுக்கரை என்ற ஊர், அதன் பிறகு பார்த்திங்கன்னா தேவிப்பட்டினம், அதுக்கப்புறம் அரியமான், அதுக்கப்புறம் வில்லுண்டி தீர்த்தம். ரொம்ப அற்புதமான ஒரு ஊர். இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை மையமாக வச்சது. ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து தூத்துக்குடி செல்லும் சாலையை தான் வந்து மாரியூரும் சேதுக்கரையும் இருக்குது. இந்த பக்கம் பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில் வந்து ராமநாதபுரத்துலேருந்து பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில் வந்து தேவிப்பட்டினம் இருக்குது. மறுபடியும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்துலேருந்து ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் அரியமான வில்லுண்டி தீர்த்தம் இருக்குது. அந்த ஆலயத்தை நோக்கி செல்லவிருக்கிறோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு இதோ. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலவாயர் பணிமன்றம் மாதம் ஒரு முறை பழமையான சிவாலயங்களில் சிறப்பான முறையில் உலக நன்மைக்காக அடியார்கள் நலம் பெற வேண்டி 108 மூலிகை பொடியால் நன்னீராட்டு பெருந்தோள் நடைபெற்று ஒவ்வொரு மாதம் பண்ணிட்டு வருகிறது. இறைவனுடைய திருவருளால் அடியார்களுடைய ஒத்துழைப்போட அந்த வகையில் இப்பொழுது நம்ம செல்லவிருக்கும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு, ஒரே நாளில் ஐந்து கடற்கரையை நோக்கி செல்லவிருக்கிறோம். அந்த ஐந்து கடற்கரையில் சிறப்பு வாய்ந்த கடற்கரையில் ஒவ்வொரு கடற்கரையிலுமே மாதிரி ஆலவாய் அர்ப்பணி மட்டத்திலிருந்து கொண்டு செல்லும் நடேச பெருமானுக்கு 108 மூலிகை அபிஷேகமும் மற்றும் காசியில் நடைபெறுவது போல் அந்த சமுத்திர தீப ஆராத்தியை வந்து ஒவ்வொரு கடலையும் செய்யவிருக்கிறோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு காணொலியாக பதிவிடுறோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் செல்லவிருக்கும் ஆலயம் ராமநாதபுரம் மாவட்டம் மாரியூர் என்ற ஊரில் அந்த கடற்கரையில், மாரியூர் கடற்கரையில் அற்புதமான உள்ள இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. மதுரையிலிருந்து பார்த்திபனூர் அபிராம் வழியாக, முதுகுளத்தூர் வழியாக, மலட்டாறு பிரிவு அது வழியாக வந்து நம்ம சென்றோம்னா மாரியூரை சென்றடையலாம். அந்த வகையில் அடியார்கள் ஒரே நாளில் ஐந்து கடல்களை, கடற்கரைகளை, கடற்கரை சிவாலயங்களை வழிபாடு செய்ய ஏதுவாக அடியார்களுக்கு ஒவ்வொன்றாக பதிவிடுறோம். அடியார்களும் இந்த மாதிரி நிகழ்வுகளை பார்த்து நீங்களுமே இந்த மாதிரி ஐந்து ஆலயங்களுக்கு ஒரே நாளில் செல்லலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மற்றும் நேரத்தை சந்திப்போம்.
ஐயா டீ சாப்பிட்டுங்க, எல்லாத்துக்கும் டீ இருக்குது காலை. ஆரம்பிங்க. 3 மணிக்கு, 3 மணிக்கு. சிவாய நம.
ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ சிவ
சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர
சிவாய
சிவாய நம ஓம் நம சிவாய.
சசிசேகராய. ஓம் பவாய. ஓம் பவாய. ஓம் குணசம்பவாய.
எல்லாம் உட்காருங்க. சரி, சரி, பரவாயில்ல. பார்த்து உட்காருங்க. பார்த்து அந்த தள்ளி கூட தள்ளி. முருகன் ஐயா அப்படியே பக்கத்தில் தள்ளி விடுங்க. சீனியா பக்கத்தில் வச்சு இது பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
அதான் குறிச்சி தான்.
வேற யாரும் குடிச்சாச்சா? குடிச்சவங்க சீக்கிரம் வாங்க. செப்பல் இருக்கக்கூடாது, செருப்பு இருக்கக்கூடாது. வேற யாருப்பா? நெத்தி யாரு? வேற.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம், ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம், ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய சிவாய சிவாய.
உழப்பிலா ஒன்றே
திரி வைங்க, திரி வச்சாதான்.
பறந்ததோர் உணர்வே தெளிவளிற் பளிங்கின் திரள்மணி போன்றே சித்தத்தில் தித்திக்கும் தேனே அடிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்தோந்தாயே தொண்டனேன்
திரிய வைங்க, திரி வைங்க. திரிய வச்சாதான் எல்லாரும் பிடிக்கும். வர வர வர, ஒன்னும் அவசரப்பட வேண்டாம், எல்லாம் இருக்கு.
மாத்தி பண்ணு அண்ணே, மாத்தி பண்ணுங்க.
விளம்புமா விளம்பே தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
அப்படி
எடுத்து போடு, சூடுத்தா சூடு.
அது சொல்றது வைங்க, அப்படி வைங்க.
இந்த
புடிச்சு அதுல புடிக்க விட்டு அப்புறமா எடுத்து வைங்க.
வைங்க வைங்க. நீங்க நல்லா வைங்க. இதுல வைமா சூடத்தை. இதுல வை, இதுல வை, இதுல வை, முன்னாடி வை, முன்னாடி, முன்னாடி வை.
சாமி அதில் சொல்ல வைங்க.
ஒன்னாச்சு, அவ்வளவுதான். எல்லாத்தையும் ஏறிச்சா மேல போடுங்க.
எல்லா இதுலயும் ரெண்டு ரெண்டு சூடம் போடுங்க.
போரு போரு போரு, இன்னும் நிறைய சூடம் எல்லாம் இருக்கு.
எல்லா இதுலயும் ரெண்டு சூடம் போடுங்க.
சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம
அக்னி பகவானே திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சிவாய ஓம் நம சிவாய.
பகவானே திருவடிகள் போற்றி போற்றி.
திசையை மாத்துங்க, திசையை மாத்துங்க, திசையை மாத்துங்க.
ஐயா அங்கிட்டு மாத்துங்கய்யா. எல்லாத்தையும் மேற்கே.
போதும், திசையை மாத்துங்க.
அப்படியே மேற்க, வடக்க,
அங்க பெருமான் இருக்க, அப்படியே வாங்க.
கிழக்க,
கிழக்கு கிழக்கு கிழக்கு.
கிழக்க. கருட பகவானே போற்றி போற்றி. கருட பகவானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய.
அப்படியே திருப்பி பெருமான் இங்க இங்க இங்க. எல்லாரும் மாறிடுங்க, மாறிடுங்க எல்லாரும். தீமா தீமா உட்காந்து வாங்க ஜி, இதை போடுங்க.
ஆ ஆ போடுங்க போடுங்க.
ஐயா
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
வாங்க வாங்க வாங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர
சிவ சிவ சங்கர
ஹர ஹர சங்கர
சிவ சங்கர.
ஹர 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 ஹர.
அப்பதான் நான் பாஸ் பண்றது உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். ரைட்டா? அப்பதான்.
முன்னால முன்னால போகுது.
ஆ, சரி சரி.
அப்ப இது மாதிரி.
அப்ப அஞ்சு கடலுக்கு 5 மணி நேரம் ஆகுமோ?
சிவராஜா
ஹர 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 ஹர.
ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ.